So you have to arrange it nicely. Uh, the flower that you have to arrange. So you have to use that like a symmetric, you have to make it, and you have to make it like this, uh, like a rangoli you have to make it here also, like a flower vase you have to keep it. நேற்று போனால் கால் கூட. So this you have to keep some gap also, same gap you have to keep the opposite, same color you have to use it. இங்கே என்ன கலரோ அந்த கலர் யூஸ் பண்ணால் so nice. பூ தொட்டி தொட்டிலே பூத்து பூத்து குலுங்குதடி பூ, பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோகு. அத்தாளந்தான் சத்தம்போது குத்தாளந்தான், அத்தாளந்தான் சத்தம்போது குத்தாளந்தான், ஒரு அச்சாரம் வைக்காமல் ஹோய் ஹோய், புது மச்சான் வந்தான் மச்சான் வந்தான் ஹோய் ஹோய், பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, இதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோகு. கேத செந்தூரந்தான் செய்யல உன்னோடுதான் கேவலே கேவலே வந்தால் என்ன தோடு தோளோடத்தான் நீராக நீரோடுத்தான் தானவ தானவ இந்நேரந்தான் தானதே வேணி வேணி புத்தாடை மாமனே இளைய ஒரு இடி இடுக்குது அடு அடிக்குது மாமானே பூத்து பூத்து குலுங்குதடி பூ. அதை பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோகு. மத்தாளந்தான் மத்தாவது குத்தாளந்தான், மத்தாளந்தான் மத்தாவது குத்தாளந்தான், ஒரு அச்சாரம் கேமல ஹோய் ஹோய், ஒரு மச்சான் வந்தான் மச்சான் வந்தான் ஹோய் ஹோய், பூத்து குலுங்குதடி பூ. மாலை வண்ண மாலை இந்த உலகத்தில் ஆயிரம் மாலை. So keep it symmetry, but it is gone. No symmetry. Uh, Kanchipuram symmetry இல்லை, सूख गया, इसके लिए उसका सिमेट्रिक नहीं रहते। லை வண்ண மாலை இந்த உலகத்தில் மாலை மாலை உலகத்தில் ஆயிரம் மாலை இளம்பெண் தரும்.